ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம ஆனி மாத பலன்கள் தனுசு ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை திருவோண நட்சத்திரத்தில் இந்த மாதம் பிறக்குது. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய மாற்றங்கள், சேஞ்சஸ் இதெல்லாம் இருக்குது. ஏழாம் இடத்துல ஏழாம் அதிபதி ஆட்சி பெற்றிருக்காரு. உங்களுடைய ராசி அதிபதி ஏழாம் இடத்துல இருக்காரு. சூரியன் ஒன்பது குடையவர் ஏழுல இருக்காரு. ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்கு. ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் கேது இருக்குது. நாலாம் இடத்துல சனி இருக்கு. இந்த அமைப்பு தான் உங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே. இந்த மாதம் வந்து என்னன்னா நிறைய நன்மைகள் தான். ஏன்னா பாக்கியாதிபதி ஏழாம் இடத்துல இருக்காரு. பெரிய மனிதர்களுடைய தொடர்புங்க. ஏழு குடையவர் ஏழுலேயே ஆட்சி. அப்போ வந்து என்னன்னா பெரிய மனிதர்களுடைய தொடர்பு, உங்களுடைய பேர் புகழ், உங்களை பத்தின விளம்பரங்கள் எல்லாமே பரவலாக பேசப்படக்கூடிய அமைப்பு. ஒருத்தர் தொழிலாக இருந்தாலும் சரி, உத்தியோகமாக இருந்தாலும் சரி, அவங்கள பற்றி வெளியில தெரிஞ்சாதான் அவங்களுடைய சர்வீஸோ அவங்களுடைய தொழிலோ பாராட்டப்படும், அங்கீகரிக்கப்படும். அது மூலியமா வருமானங்கள் சம்பாதிக்க முடியும். இதுதான் இந்த மாதம் இது உங்களுக்கு நடக்க போகுது. கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா விளம்பரப்படுத்துங்க. விளம்பரம் தான் உங்களை மேலே கொண்டு வரும். ஏன்னா இந்த மாதம் வந்து புதன் தான் ஆட்சி பெற்றிருக்காரு. புதன்னா என்னன்னா விளம்பரம். ஸோ விளம்பரம் நீங்கள் என்ன செய்யணும், விளம்பரத்தை தான் அதிகம் உங்களை வந்து எக்ஸ்போஸ் பண்ணிக்க பண்ணிக்க உங்களுக்கு காசு. ஒன்பதாம் இடமும் வந்து பேர் புகழ் தான். ஸோ நீங்கள் பேர் புகழ் எல்லாமே வேற வேற உங்களை பற்றின பேரும் புகழும் பெருக பெருக செல்வமும் பெருகுங்க. ரெண்டாம் இடத்துல உங்களுக்கு சந்திரன் அஷ்டமாதிபதியா இருக்காரு. இந்த மாதம் பிறக்கும்போது திருவோண நட்சத்திரம் இல்லையா, அஷ்டமாதிபதி வாக்கு ஸ்தானத்துல இருக்கறனால பேசக்கூடிய வார்த்தைகளை கவனமா இருக்கணும். பொதுவா சனி வந்து நாலாம் இடத்துல இருக்கிறது அர்த்தாஷ்டமத்து சனின்னு சொல்லுவாங்க. நீங்க வந்து என்னன்னா வேகமா உங்களோட மைண்டு செயல்படும், ஆனா உடல்நிலை அதுக்கு ஒத்துழைக்காம போயிடும். அதனால உங்க உடம்ப நல்லா ட்ரெயின் பண்ணிக்கோங்க. வண்டி வாகனங்களை போகும்போது கவனமாக போங்க. இது மட்டும்தான் இந்த மாதம், வேற எதுவுமே இல்லை. சூப்பராக இருக்குது. இப்போ புதுசாக பார்ட்னர்ஸ் கிடைக்கிறதுக்கு உண்டானது, தொழிலை வந்து பார்ட்னர்ஸ் மாறுறதுக்கு உண்டானது, புது பார்ட்னர்ஸ் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு லோன் அப்படின்னா அந்த லோன் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. இவ்வளோ நாளாக நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த, அதாவது பிஸ்னஸ்க்காக க இது வந்து உங்ககிட்ட வந்து நல்ல உழைப்பு இருக்கும், ஐடியாஸ் இருக்கும், இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு உண்டான காசு இருக்காது. ஸோ அது வந்து தானாக தேடி வரும். என்னன்னா பார்ட்னர்ஸ் மூலிமா தேடி வரும், இல்லை லோன் ஏதாவது கிடைக்கும் உங்களுக்கு. இது ரெண்டில் ஒன்று கண்டிப்பாக உறுதியாக உங்களுக்கு உண்டு. ஸோ அதனால் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதம் வந்து உங்களுக்கு சக்ஸஸ் தான். அவங்க இவ்வளோ நாளாக பிஸ்னஸை எப்படி டெவலப் பண்ணுறதுன்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு இந்த மாதம் சக்ஸஸ். நிறைய புது புது வாய்ப்புகள் வரும்.
ஆர்டர்ஸ் நிறையா வரும். தொழில் வந்து அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறது. ஒரு சிலர்லாம் வந்து வெளி ஊர், வெளி மாநிலங்களுக்கு இந்த பிஸ்னஸை எடுத்துகிட்டு போகிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. ஆர்டர்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்தது, உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் வந்து பிஸ்னஸ்க்காக லோன் அப்ளை பண்ணி ரிஜெக்ட் ஆயிருந்துச்சுன்னா மறுபடியும் இந்த டைம் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் ட்ரை பண்ணும்போது அது ரெண்டாவது டைம் உங்களுக்கு சக்ஸஸை கொடுத்துரும். அதனால கவலையப்படாதீங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு அதாவது உயர் அதிகாரிகளுடைய பாராட்டுகள் கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும், இன்சென்டிவ் கிடைக்கும். உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்காத அளவில் அது கிடைக்கும். எனக்கா நானா இந்த அளவுக்கு இது பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற நிலை நீங்களே அதை நினச்சி பார்ப்பீங்க. உங்களோட டார்கெட்லாம் அச்சீவ் பண்ணக்கூடிய அமைப்புகள் இருக்குது. மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு இது சூப்பரான டைம். யாரெல்லாம் மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கீங்களோ, சேல்ஸ் ஃபீல்டில் இருக்கீங்களோ, இப்போ அவங்களுக்குலாம் இது சூப்பரான டைமு. நீங்கள் இந்த மாதத்தை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து வரக்கூடிய பல மாதங்களுக்கு உண்டான தொகையை சேர்த்து வச்சுக்க முடியும். அந்தளவுக்கு இந்த மாதம் இருக்குது. அதே மாதிரி கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு மிகப்பெரிய லெவலில் பிரம்மாண்டமான வளர்ச்சி இருக்குது. கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்குலாம் மிகப்பெரிய லெவலில் வாய்ப்புகள் தானாக தேடி வரும். ஏன்னா ஏழாம் இடத்துல கிரகங்கள் அப்படி அமைஞ்சிருக்குது. உங்களை நீங்கள் வெளிப்படுத்திக்கக்கூடியது, எப்படியாவது வந்து சோசியல் மீடியாவில் உங்களை வந்து நீங்கள் விளம்பரப்படுத்தி தான் ஆகணும். இது காலத்துக்கும் இந்த கிரக சேர்க்கை எப்பவுமே வருமான்னு தெரியாது. ஏன்னா ஏழாம் இடத்துல குரு, புதன், சூரியன் மூணு கிரகம் இருக்கு. அதுவும் ஒன்பது குடையவராக இருக்கனால மிகப்பெரிய லெவல்ல பேர் புகழ். ஒரு கலைஞர், கலைத்துறையை பொறுத்த வரைக்கும், ஒரு கலைஞரை பொறுத்த வரைக்கும் கலைஞர்களுக்கு பணம் காசை காட்டிலும் எது முக்கியம்? பேரு புகழ் தான் முக்கியம். நீங்க வந்து என்ன விஷயங்கள் செய்றீங்களோ, ஒரு பாடுறதோ ஒரு நடிக்கிறதோ, அதை மக்கள் எல்லாம் ரசிக்கணும், அதை புகழ்ந்து பாடணும், அதுக்கப்புறம் பணம், இதைத்தான் எதிர்பார்ப்பாங்க. இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்க போகுது. பெரிய பெரிய வாய்ப்புகள் தேடி வரும், பாராட்டுகள், விருதுகள்லாம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு அரசாங்கத்தாலேயே விருதுகள் கிடைக்கும். இந்த மாதிரி ஜனாதிபதி கையால பத்மபூஷன் இந்த மாதிரி வாங்குறாங்களா, அந்த அதுக்கு ஈக்குவலான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். பொதுவாகவே பெண்களுக்கு, இந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு முக்கியம் பூராட நட்சத்திரத்தில் இருக்கவங்க நிறைய சக்ஸஸ் பண்ண போறீங்க. போராடம் போராடக்கூடிய வாழ்க்கை அப்படின்லாங்கிறத கைவிட்டுருங்க. இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. ஏழாம் இடத்துல நிறைய கிரகங்கள், கணவர் வழி ஆதாயங்கள் உண்டு. உங்களுக்கு ஒரு நல்ல பார்ட்னர் கிடைக்கிறது. அதே மாதிரி மேரேஜ் ஆகிறதுலாம் நிறைய பேத்துக்கு இந்த மாதம் ஆகும். மேரேஜினால என்ன தடைகள் இருந்தாலும் அது எல்லாமே வந்து அந்த தடையெல்லாம் நீங்கி திருமண பிராப்தம் உறுதியாக கைகூடிரும். ரொம்ப நாள் டிலே ஆகிறவங்களுக்கெல்லாம் வந்து பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி திருமண பிராப்தம் விரைவில் உங்களுக்கு கைகூடும். இந்த மாதம் திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்குலாம் திடீர்னு ரிஜிஸ்டர் மேரேஜ் இந்த மாதிரி ஆகிறது. ஐந்தாம் அதிபதி ஒன்பதுல இருக்காரு. அப்போ வந்து என்னன்னா உங்களுக்கு திடீர்னு மேரேஜ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. சில பேருக்கு வந்து லவ் மேரேஜ் சக்சஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்குது. பெண்கள் வந்து ஆடை ஆபரண சேர்க்கை, தொழில் புதுசாக ஆரம்பிக்கிறது, உங்களுக்கு உண்டான நகைகள்லாம் வாங்குறது, வாகனங்கள் வாங்குறது, ஒரு புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்கு. வெளியூர் பிரயாணங்கள் மேற்கொள்கிற மாதிரி வரும். அது வந்து கரெக்டான இன்ஃபர்மேஷனை வீட்டில் சொல்லிட்டு போங்க.
படிக்கக்கூடியவங்களுக்கு படிப்பில் வந்து சிறு சிறு தடைகள் இருக்கும், தாமதங்கள் இருக்கும். அதெல்லாம் மீறி நீங்கள் நல்லா படிச்சிடக்கூடிய ஆள். உங்களுக்கு இயற்கையாகவே நல்ல நாலேஜ் இருக்குது. உயர்கல்வியில் இருக்கவங்களுக்கு படிப்பில் வந்து நல்ல மதிப்பெண்கள் எடுத்து தேர்ச்சி பெறக்கூடிய அமைப்புகள் இருக்குது. நல்ல கேம்பஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணோன்னே வேலை கிடைக்கிறது, வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது. இந்த மாதம் இருக்குது. ஏழாம் இடத்துல வந்து உங்களுக்கு மூணு கூடைய சனி வந்து நாலாம் இடத்துல இருக்காரு. இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க, கையோட போஸ்டிங் லெட்டர் வாங்கி கொடுத்துருவாங்க உங்களுக்கு. அந்த மாதிரி ஏதாவது ஒரு போஸ்டிங் அப்படிங்கிறது கிடைச்சிரும். கவர்மெண்ட் ஜாப் நிறைய பேத்துக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. குலதெய்வ வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப உத்தமம். அதே மாதிரி இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்க, விநாயகர் வழிபாடு பண்ணுங்க. செவ்வாயும் கேதும் சேர்ந்திருக்கனால என்னன்னா உங்களுக்கு எலும்பு மஜ்ஜையோ அல்லது வந்து பல்லு சம்மந்தப்பட்டதோ இல்லை சிறு தீ காயங்கள், சிராய்ப்புகள் இந்த மாதிரி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெண்களாக இருந்தால் தேக ஆரோக்கியத்திலையும் கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி செவ்வாய்க்கு எது இருக்குது, கணவர் கணவருடைய வாக்குவாதத்தை தவிர்த்துருங்க. தப்பு அவர் மேலே இருந்தாலும் இந்த டைமில் மட்டும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. அது வந்து கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, ஒருவருக்கு ஒருவர் அனுசரித்து செல்லக்கூடிய மாதம் இந்த மாதம். செவ்வாய்க்கு எது இருக்குது, சில சட்ட சிக்கல்கள் பிரச்சனைகள்லாம் வரும். அதனால வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களை அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துக்கங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பொதுவாகவே வந்து நீங்கள் முன்னேறி வரணும் அப்படின்னா உங்களுடைய முன்னேற்றத்தை மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அது மிகப்பெரிய லெவலில் உயரத்தை உங்களுக்கு வளர்த்து கொடுத்துரும். இந்த மாதம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. அர அரசாங்கத்துறையில் இருக்கவங்களுக்கு வந்து பதவி ஸ்தானத்தில் சனி இருக்கனால பதவி அப்படிங்கிற இடத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். லஞ்ச லாவண்யங்களை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நமக்கு நம்ம இந்த வாய்ப்பு ஒருத்தருக்கு ஒரு ஒருத்தருக்கு வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னா எதனால கிடைக்குது, நமக்கு ஏன் இதை செய்கிறாங்கன்னு யோசிச்சு முடிவெடுங்க, அது மட்டும் போதும். நல்ல ப்ரமோஷன் தேடி வரும். உயர் அதிகாரிகளுடைய பாராட்டுகள், அங்கீகாரம் கிடைக்கும். ஒரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது அஞ்சுல சுக்கிரன் இருக்கனால திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது இருக்கு. ஆனா அந்த லஞ்ச லாவண்யங்களை மட்டும் ரொம்ப கவனமாக இருங்க. ஆறு குடையவர் ஐந்தாம் இடத்துல இருக்காரு. சுக்கிரன் அஞ்சு ஒன்பதுல இருந்து அதிர்ஷ்டம் தான். ஆனா அவரே உங்க ராசிக்கு ஆறு குடையவரா இருக்காருல, அதனால யோசிச்சு வாங்கிக்கங்கன்னு நான் சொல்றேன். பதினொன்னாம் இடத்துல வந்து பதினொன்னு குடையவரும் வந்து சுக்கிரன் தான் உங்க ராசிக்கு. ஆனா அவர் அஞ்சுல இருக்காருல்ல, அதிர்ஷ்டத்தை கொடுத்துதான் தீரணும். நல்ல வருமானம், லாட்ரி இந்த மாதிரி யோகத்தை கொடுத்துருவாரு. அதனால அரசாங்க துறையில இருக்கவங்களுக்கு நல்ல ஜாக்பாட்டு தான். ஆனா நிதானமா செயல்படுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் சொல்லிடுறேன். ஏன்னா நாலுல சனி இருக்கு, பதவி ஸ்தானத்துல சனி இருக்கு. ஸோ உங்களோட பதவியை பறிக்கிறதுக்கு உங்களுக்கு கூடயே இருந்து கண்ணுக்கு தெரியாத எதிரிகள் சில டைம் சூழ்ச்சி பண்ணலாம். அதனால கவனமாக இருங்க. தனுசு ராசி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்துலையுமே விழிப்புணர்வோட இருப்பாங்க. அவங்களுடைய இலக்கை கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு அதை நோக்கி மட்டும்தான் நீங்க போவீங்க. ஆனா நீங்க போகும்போது மற்றவங்களை பார்க்க மாட்டீங்கல்ல, நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு தெரியாதுல்ல. அதனால உங்களுக்கு எப்பவுமே உங்களுடைய எதிரி பக்கத்திலேயே தான் இருப்பாரு. அது தெரியாது, நீங்க ஈஸியாக கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா உங்களுக்கு ஆறு குடையவர் சுக்கிரனு, பதினொன்னு குடையவரும் அவர் தான். உங்க மனதுக்கு சில டைம் வந்து உங்க மனசுக்கு ரொம்ப பிடிச்சவங்களே உங்களுடைய வளர்ச்சிக்கு எதிரியாக இருப்பாங்க, உங்களுடைய எண்ணங்களுக்கு அவங்க எதிரியாக இருப்பாங்க. அவங்க உங்களை கீழே இறக்கணும்னு சூழ்ச்சி பண்ணுவாங்க. அதை உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. அதனால் கவனமாக இருங்க. பொதுவாகவே அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய யோகம் தான் இந்த மாதம். சூரியன் வந்து உங்களுடைய ராசியை பார்க்குறாரு. அதனால பெரிய மனிதர்களுடைய தொடர்பு கிடைக்கும். நிறைய பெரிய பெரிய கான்ட்ராக்டு, அரசாங்க கான்ட்ராக்ட் இதெல்லாம் எடுத்து நீங்கள் செய்யக்கூடிய அமைப்புகள் வரும். அதே மாதிரி நல்ல வளர்ச்சி, தலைமையிடம் அங்கீகரிக்கப்படும், பொதுமக்களுடைய சப்போர்ட் கிடைக்கும், பேர் புகழ் பரவும். ஒரு அரசியல்வாதிக்கு பேர் புகழ் ரொம்ப முக்கியம். அது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு அப்படியே ஜொலிக்கும். அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்டு தலைமையிடத்துல நீங்களாக போய் வாலண்டியராக ஒரு பதவி கேட்டிங்கன்னா கிடச்சிரும். ஒரு எலெக்ஷனில் ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பெல்லாம் இந்த உங்களுக்கு அடுத்தடுத்து வருது. அதனால் கரெக்டாக இந்த மாதத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. பொதுவாக தனுசு ராசிக்கு ரொம்ப பொருளாதார ரீதியாகவும் சரி, உத்தியோக ரீதியாகவும் சரி நல்ல வளர்ச்சிகள் இருக்குது. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.